Welcome to Harishhome channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா மல்லிகைப்பூ மாதிரி பஞ்சு போல் மெத்து மெத்துன்னு சூப்பரான இட்லிங்க. எவ்வளோ தான் idli சுட்டாலும் ஹார்டாக இருக்கா? ரொம்ப சாஃப்ட் அண்ட் ஸ்வீட்டாக idli பாருங்கள் பூ போல் இருக்கும். இந்த மாதிரி மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக idli சாஃப்ட் அண்ட் ஸ்வீட்டாகவும் இருக்கும், மல்லிகைப்பூ மாதிரி இருக்குன்னு சொல்லி பாராட்டுவாங்க. வாங்க இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா நான் ரெண்டு டம்ளர் வந்து கால் லிட்ரு டம்ளர் இரநூத்தி ஐம்பது மில்லி பிடிக்கும். அதில் பார்த்திங்கன்னா ரெண்டு டம்ளர் idli அரிசி, அது கூட பச்சரிசி ஒரு டம்ளர் சேர்த்திருக்கேன். அது கூட பார்த்திங்கன்னா ரேஷன் அரிசி, ரேஷனில் போடுற அதே அரிசி தாங்க, ரெண்டு டம்ளர் ரேஷன் அரிசி. இப்போ பாருங்கள், இது எல்லாம் ஒரு கலவையாக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒன்றோட ஒன்றா மிக் கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம கல்நீர் பிடிச்சி அரிசியை ஊற வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த டம்ளரை காட்டுறேன் பாருங்கள். இரநூத்தம்பது எம்எல் இந்த டம்ளரில் பிடிக்கும். நான் இந்த டம்ளர் தான் மெஷர்மெண்ட்டு எல்லா அரிசியுமே எடுப்பேன். உளுந்துமே இதை தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அரிசியை ஊற வச்சதுக்கப்புறம் ஒரு டம்ளர் உ உளுந்து, வெள்ளை உளுந்து, நீங்கள் எதை வேணாலும் சேர்த்துக்கரலாம். வெள்ளை உளுந்து, அது கூட அரை ஸ்பூன் வந்து வெந்தயம், இதையும் கல்நீர் பிடிச்சி ஊற வச்சுக்குங்க. இது பார்த்திங்கன்னா நைட்டு நான் ஊற வைக்கிறேன். நைட்டு ஒரு பத்து மணிக்கு ஊற வைக்கிறேன் பாருங்கள். நல்லா ஊற வச்சுட்டு காலையில் பாருங்கள் எந்த அளவு எந்த அளவுக்கு ஊறி இருக்குன்னு பாருங்களேன். இந்த அளவுக்கு ஊறி இருக்குது. இதுதான் கரெக்டான பக்குவம். உளுந்து வந்து நல்லா கை வச்சு ப்ரெஸ் பண்ணாலே நல்லா வந்து அமுங்குற மாதிரி இருக்கும். அதுதான் கரெக்டான பக்குவம். இப்போ காலைல நான் வந்து க கிரைண்டர்லாம் கழுவி ரெடி பண்ணி எடுத்து வச்சிட்டேங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டாக உளுந்து ஆட்டிடலாம். உளுந்தை ஃபஸ்ட்டு ஆட்டுறனால பார்த்திங்கன்னா இட்லிக்கு தோசைக்கு வந்து ரு சூப்பராகவே இருக்கும். idli சாஃப்டாக வர்றதுக்கு இது ஒரு முக்கிய காரணமாகவே இருக்கலாம். உளுந்து ஃபஸ்ட்டு ஆட்டிட்டு அதுக்கப்புறம் அரிசி ஆட்டுங்க. இது ஒரு ஃபஸ்ட்டு டிப்ஸ் வந்து இதுதான். பாருங்கள், நான் இப்போ உளுந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி அரைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தண்ணி விட்டு, கிரைண்டர் சுற்றலைன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி விட்டுக்கலாம். அது கரெக்டாக ஒரு முக்கால் மணி நேரத்தில் ஆட்டிடலான்னு சொல்லலாம். க நல்லா பொது பொதுன்னு வரும். உளுந்து மாவு மேலே எந்திரிச்சு வரும். அதான் கரெக்டான பக்குவம். தண்ணியில் உளுந்தை க கொஞ்சமாக விட்டிங்கன்னா கரையாமல் இருக்கணும். அதுதாங்க உளுந்துக்கு வந்து கரெக்டான பக்குவம், நல்லா ஆட்டிருச்சு அப்படின்னு அர்த்தம். இப்போ உளுந்தை ஒரு பக்கம் ஆட்டிகிட்டு இருக்கப்பயே பார்த்தீங்கன்னா அரிசியை வந்து கல்நீர் பிடிச்சி எடுத்துட்டேன். உளுந்துமே ஆட்டி முடிச்சிருச்சு, உங்களுக்கு காட்டுறேன். ஃபஸ்ட்டு நம்ம அரிசியை சேர்த்துக்கரலாம். உளுந்து ஆட்டி எடுத்து வச்சுட்டு அது கூட பார்த்திங்கன்னா இப்போ நான் அரிசி கல்நீர் பிடிச்சி வச்சுருக்கேன். அதையுமே நான் ஒன்று பின்னா சேர்த்திக்கலாம். அரிசி கொஞ்சம் அரைப்பட்டு அரைப்பட்டு வர்றப்ப நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி அரிசியை அரைச்சிக்கலாம். இதே பெரிய கிரைண்டராக இருந்தால் ஒரே டைமில் போட்டுடலாங்க. இது சின்ன கிரைண்டராக இருக்கனால நான் ரெண்டு டைம் போடுறேன். பாருங்கள், உளுந்து இந்த மாதிரி புசு புசுன்னு அரைச்சி மேலே எந்திரிச்சு வந்துருச்சு. இப்போ நான் அரைச்சி தோண்டி எடுத்து வச்சுட்டேன். பாருங்கள், இப்படி தான் இருக்கும். இதுதான் கரெக்டான பக்குவம். ஏன்னா நீங்கள் தண்ணியில் விட்டு கூட நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கிறலாம். பாருங்கள், அரிசியுமே நல்லா ஆட்டி வந்துருச்சு. கொஞ்சம் கொரோனா கொரோனப்பாக இருக்கும். ரெண்டாவது வந்து திக்னஸாக இருக்கும். இதுதான் அரிசிக்குமே பக்குவம்.
இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்சி எடுத்து எல்லாம் ஒரு பாத்திரத்தில் ஒன்றா கலந்துட்டேன். அரிசி மாவும் உளுந்து மாவும் ஒன்றா கலந்ததுக்கப்புறம் தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து எல்லாத்தையும் ஒரு கலந்து விட்டுறலாம். எல்லாம் கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் ஒரு எட்டு மணி நேரம் ஆகணுங்க. இப்போ பாருங்கள், மாவு எட்டு மணி நேரம் ஆயிடுச்சு. ஆகிற அளவுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா புளிப்பு தன்மையும் இறங்கிரும். இப்போ பாருங்கள், எட்டு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், கரண்டியை விட்டு நான் எடுக்கிறப்ப பாருங்கள் எப்படி மாவு பொங்கி மேலே எந்திரிச்சிருக்குன்னு. idli சுடவும் சூப்பராக இருக்கும், தோசை சுடவும் சூப்பராக இருக்குது. சில பேர் பார்த்திங்கன்னா இட்லிக்கு தனியாக மாவு அரைப்பாங்க, தோசைக்கு தனியாக மாவு அரைப்பாங்க. நான் சொல்கிற இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா இட்லிக்கு தோசைக்கு ஒரே மாவு சே இருந்தாலே போதுங்க. இதை கொஞ்சம் லைட்டாக தண்ணியாட்ட கரைச்சி தோசை ஊற்றிக்கலாம், கொஞ்சம் கெட்டியாக கரைச்சி idli ஊற்றிக்கலாம். இவ்வளோதாங்க. ஆனால் ஒரே மாவு தான், தனித்தனியாக நம்ம அரைச்சி கஷ்டப்பட தேவையே இல்லைங்க. பாருங்கள், மாவு நான் எப்படி எடுத்து ஊற்றி காட்டுறேன் பாருங்கள். idli ஊற்றி எடுத்து வெந்து காட்டுறேன் பாருங்கள். துணியில் அவ்வளோவா ஒட்டவே இல்லை. நான் கை பொறுக்குது, சூட்டில் தான் எடுக்கிறேன். ரொம்ப சூடாக இருக்கனால எடுக்கவும் முடியல. பாருங்கள், சூப்பராக வெந்து வந்துருச்சு. அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்கும். மல்லிகைப்பூ போல் இட்லிங்குவாங்க. கண்டிப்பாக கடையில் இருக்கிற மாதிரியே idli சாஃப்டாக இருக்கும், பஞ்சு மாதிரி இருக்குங்க. கண்டிப்பாக இருக்கும். இதுக்கு நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நான் கேரண்டி. அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குங்க, பஞ்சு மாதிரி இருக்கும். பாருங்கள், உங்களுக்கு பார்க்குறப்பயே தெரியும். எனக்கு கை சூடு, ரொம்ப ஆவி பறக்கிறனால எடுத்து அவ்வளோவா காட்ட முடியல. பாருங்கள், நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்கும். எடுத்து பார்க்குறப்பயே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இதே மாதிரி ரெசிப்பியை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். idli தோசைக்குன்னு தனித்தனியாக மாவு அரைச்சி வைக்காமல் ரெண்டுக்குமே ஒரே மாவாக இந்த ஒரு டிப்ஸை ஃபாலோ பண்ணி கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புகிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.